england அணியோட திமிருக்கு தான் அந்த அணி இன்னைக்கு தோத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவுக்கு எங்கே கட்டம் சரியாக இருக்குது அப்படின்றதுனால தான் india ஜெயிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக பேட்டிங் கிரவுண்டில் செகண்ட் பேட்டிங் எடுக்கிறதா வந்து நல்ல முடிவு அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ரெட் சாயில் விக்கெட் வந்து பேட்டிங் கண்டிஷனுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் ஜாஸ் பட்லர் ஏன் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் எடுத்தாருன்னு தெரியல. ஸோ ஒருவேளை அவர் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நம்மளை அப்படின்னு சொல்லி எடுத்தாருன்னு தெரியல. இருந்தாலும் england வந்து ஓப்பனிங்ல நல்லா தான் விளையாண்டாங்க. பில் சால்ட்லாம் பார்த்தீங்கன்னா ராணா ஒரு கிளி கிளி கிழிச்சிட்டார். பின்கோட் மாதிரி 64640 அப்படின்ற மாதிரிலாம் ஓவர் போச்சு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 10வது ஓவர் டக்குன்னு ராணா விட்டு 2 விக்கெட் போயிடுச்சு. ஒரு ரன் அவுட் டக்கு டக்குன்னு ஒரு 3 விக்கெட் இழந்து england வந்து ஒரு விக்கெட்டான நிலைமைக்கு போயிட்டாங்க. அப்புறம் வந்து ஜாஸ் பட்லரும் பெத்தலும் வந்து காப்பாற்றினாங்க. பார்த்தீங்கன்னா பில் சால்ட் 26 பாலுக்கு 43 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அடுத்து வந்து ஜேக்கப் பெத்தல் வந்து 64 பாலுக்கு 51 ரன்னு. ஜோஸ் பட்லர் வந்து போராடி 67 பாலுக்கு 52 ரன் அடிச்சார். ஸோ கேப்டன் நாக் நல்லா தான் ஆடிருக்காரு. india சைடில் வந்து ஹர்ஷித் ராணா வந்து 7 ஓவர் போட்டு 53 ரன் விட்டு கொடுத்து ஒரு 3 விக்கெட் எடுத்திருக்காரு. ஜடேஜா வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஓடிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஓவர் போட்டு 26 ரன் மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு. அக்சர் படேல் வந்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ ரொம்ப எளிமையான இலக்கு தான். அதாவது 248க்கு 6 விக்கெட் போயிடுச்சு, 47 ஓவர் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து அடிச்சு ஜெயிச்சிருவாங்க ஈஸியாக அப்படின்னு நினச்சோம். பட் இப்போ வந்து Rohit Sharma மேலே ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்துச்சு. இந்தியாவில் வந்து அவர் பொல பொலன்னு பொழக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்தியாவில் வந்து அவர் கண்டிப்பாக ஒரு டபுள் செஞ்சுரி வரையும் அடிப்பார் அப்படிலாம் சொல்லி நிறைய டாக் போயிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக இன்னைக்கு பைபில் Virat Kohli எஸ்கேப் ஆயிட்டாப்ல முட்டி வலி அப்படின்ட்டு. இனிமேல் தொடர்ந்து முட்டி வலி தான் தலைவருக்கு. அதுதான் பார்த்தோம்னா கடைசியாக அவருக்குள்ள ஸ்ரேயஸ் ஐயர் விளையாண்டாங்க. வருண் சக்கரவர்த்திக்கு டீமில் இடம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ ஓப்பனிங் பேர் வந்து ஜெய்ஸ்வாலும் பெருசாக அடிக்கல. அதாவது ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்கன்னா 22 ரன். Rohit Sharma எப்பவும் போல சொதப்பிட்டார். 7 பால் பிடிச்சி 2 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. ஜெய்ஸ்வாலும் பார்த்தீங்கன்னா 22 பாலுக்கு 15 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சுப்மன் கில்லும் ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு நிதானமாக ஆடி கொஞ்சம் india டீம் வந்து ஜெயிக்கிற கூட்டிட்டு போனாங்க. அதுலேயும் ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா அடி வந்ததுலேருந்து பொல பொலன்னு பொழந்துட்டாரு. அதாவது Virat Kohli யோட இடம் தான் கிட்டத்தட்ட அவருக்கு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். Virat Kohli வந்து இன்னைக்கு விளையாடுறதுனால அவருக்கு ஸ்ரேயஸ் ஐயருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 36 பாலுக்கு 59 ரன்னு, 9 4 2 சிக்ஸர்னு சொல்லி விழுவில் எடுத்தாப்ல. கடைசி LBW out ஆயிட்டாப்ல. சுப்மன் கில் வந்து அந்த ஒரு பக்கமாக போராடிட்டு இருந்தார். அதுக்கடுத்து வந்து அக்சர் படேல் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் வந்து காம்பீருக்கு ரொம்ப பிடிக்கும் போல. அதனால லெஃப்ட் அண்ட் ரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அக்சர் படேல் இறக்குனாப்ல. அக்சர் படேலும் வந்து குறை சொல்லக்கூடாது, நல்லா விளையாண்டாரு. 47 பால் 52 ரன்னு, ஒரு சிக்ஸரு, நான் 6 ஃபோரோட அவரும் அவுட் ஆயிட்டார். என்னென்ன ஆதில் ரஷீத் பாலில் வந்து அவரால் அந்த பாலை ரீட் பண்ணவே முடியல. அப்படி ஒரு டர்ன் நீங்கள் பார்த்தவங்களுக்கு தெரியும். சரி, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரன்ல இருந்த சுப்மன் கில் வந்து செஞ்சுரி போடுவார் அப்படின்ற இடத்துல தான் கேஎல் ராகுல் இறங்கினார். ஸோ கேஎல் ராகுல் வந்து கில்லோட செஞ்சுரிக்காக தான் தட்டி தட்டி ஆடிட்டு இருந்தார். பட் அவரும் ஆதில் ரஷீதோட பந்துக்கு அவுட் ஆயிட்டார். அடுத்து ஹர்திக் பாண்டியா வந்தார். வந்தனே தெரிஞ்சு போச்சு கில்லுக்கு வந்து செஞ்சுரி அவுட்டு, செஞ்சுரி கிடையவே கிடையாது அப்படின்னு. ஸோ அதே மாதிரி வந்த மொதல் பாலே 6 ஹர்திக் பாண்டியா. அடுத்த ஓவரில் சுப்மன் கில் ஐயோ இவன் விட்டு அடிச்சு போடுவான்டா, ரன்ன போனா நம்ம அடிச்சலாம் சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சு ரெண்டே பால்ல அந்த பையனும் கிட்டத்தட்ட 87 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. ஸோ நல்ல நாக். அது இந்தியாக்குள்ள சுப்மன் கில் வந்து கிங் தான், நம்ம குறை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மர் தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக india டீம் வந்து கிட்டத்தட்ட 38 ஓவர் 4 பாலுக்கே 251 ரன் அடிச்சு வந்து india ஜெயிச்சிருச்சு. ஸோ இந்த வெற்றி வந்து ரொம்ப பெரிய கொண்டாடக்கூடிய வெற்றி கிடையாது. ஆக்சுவலாக இங்கிலாண்டோட கொஞ்சம் ஒரு மோசமான கேம் பிளான் தான் வந்து india இன்னைக்கு ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். india நல்லா விளையாண்டாங்க இல்லைன்னு சொல்ல, பட் எதிர்பார்த்த அளவு நல்லா விளையாடல அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நன்றி.